இன்றைக்கு கூட்டுறவு உணவு மற்றும் பாதுகாப்புத்துறையின் சார்பில் மானிய கோரிக்கையில் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதில் ஆளுகிற கட்சியைச் சேர்ந்திருக்கிற திமுக உறுப்பினர்கள் திட்டமிட்டு கடந்த அம்மாவுடைய அரசில், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய அரசில் சீரோடும் சிறப்போடும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற திட்டங்களை பற்றி, குறிப்பாக விலையில்லாத அரிசி வழங்குவது, கூட்டுறவு சங்க தேர்தல், இது போன்றெல்லாம் ஒரு முத்திரை பதித்து மக்களிடத்தில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றதனை பொறுத்து கொள்ள முடியாமல், ஆதாரம் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் எதுவும் இல்லாமல் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகின்றார்கள். அது சம்பந்தமாக நம்முடைய பேரவை விதியின் அடிப்படையில் நமக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் எழுப்புவதற்கு உரிமை இருக்கிறது. அதற்கு கடந்த காலங்களெல்லாம் சட்டசபையிலே மரபு இருக்கிறது. அது குறித்து நம்முடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் காமராஜ் அவர்களும் பத்தாண்டு காலம் இந்த துறையில ச நம்முடைய கூட்டுறவுத்துறை தேர்தலை ஒரு தனி அமைப்பாக அம்மாவுடைய வழிகாட்டுதலோடு, புரட்சி தமிழர் எடப்பாடியோட வழிகாட்டுதலோடு நடத்தி காட்டி முத்திரை பதித்து மக்களிடத்தில் மிகப்பெரிய நற்பெயரை பெற்றிருக்கிற அம்மாவுடைய அரசுக்கு அமைச்சர் அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்களும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க, பாயிண்ட் ஆஃப் கிளாரிஃபிகேஷன். அதுக்கு அனுமதி கொடுக்கலாம். ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து கொறடா அவருடைய தலைமையில் எழுந்து தொடர்ந்து போராடி, ஏற்கனவே இந்த மானிய கோரிக்கை துவங்குவதற்கு முன்னாடி இந்த பிரச்சனை குறித்து அண்ணன் கொடரா வேலுமணி அண்ணன் அவர்கள் இந்த மாதிரி நீங்கள் எதிர்கட்சியை தொடர்ந்து பேசுவதற்கு அனுமதி இல்லாமல் ஜனநாயகத்தை நீங்கள் காக்க தவறுறீங்கன்றதை சுட்டி காட்டினாங்க. அதன் அடிப்படையில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்களுக்கும் காமராஜ் அவர்களுக்கும் அவர்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் எழுந்து போராடுகிற போது தொடர்ந்து சபாநாயகர் மறுத்து வந்தார்கள். கடைசியில போராடி அந்த வாய்ப்பை கொடுப்பதால் அவர்களுக்கு பேசுவதற்கு அனுமதிக்கிறல. அப்படியானால் எப்படி உண்மையான நிலைமை மக்களுக்கு தெரியும்? இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்ன்றது சபை விதியில மரபுல இருக்குது. கேட்டா கடைசியில பேசுங்கன்னு சொல்றாங்க. கடைசியில பேசுறதுக்கு எழுந்து நின்றா முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆகவே முற்றிலுமாக ஒரு ஜனநாயக படுகொலை இங்கே சட்டமன்றத்திலே தொடர்ந்து நடத்தப்படுகிறது. நாங்கள் பொறுமையோடு கடைசி வர அவங்க பதிலுரையை கேட்டு அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்கறதுக்காகத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து இருக்க சொல்றாங்க. இவ்வளவு பேர் நாங்கள் இருந்து கேட்கணும். ஆனா அவங்க எங்களை வெளியேற்றுறதுலே தான் அவங்க வந்து திட்டமிட்டு ஆதாரம் இல்லை. ஒரு பேரவைத்தலைவர் என்ன சொல்றாரு, ஒரு குற்றச்சாட்டு நாங்கள் சொல்லணும்னா ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசுங்கன்றாங்க. எதிர்கட்சினா ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசணுமா? ஆளுகிற கட்சினா ஆதாரம் இல்லாம எதை வேண்டுமானாலும் பேசலாமா? அரிசி வந்து கடந்த காலங்களில் எப்படி போடப்பட்டது? இந்தியாவிலேயே விலையில்லாத அரிசி கொடுத்தது அன்னபூரணி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் தான். கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு. அதே போல கூட்டுறவு சங்க தேர்தலில் ஒரு சிறு எந்த விதமான மனம் ஆச்சரியமின்றி அனைவரும் பங்கேற்று அந்த தேர்தல் நடத்தி காட்டினாங்க. அந்த ரெண்டு அமைச்சர்கள் இன்றைக்கு வந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினராக அவையில வச்சுக்கிட்டே ஆதாரம் இல்லாம ஏங்க குற்றச்சாட்டு சொல்றீங்கன்னா அதெல்லாம் பேச முடியாது, உங்க காலத்துல அனுமதி கொடுத்தீங்களா அப்படின்னு. உங்க காலத்துல எடுத்து படிச்சு பாருங்க, எந்த அவை குறிப்பும் படிக்கிறதும் இல்லை, அதை பத்தி கேள்வி கேட்டா அனுமதி தர்றதில்லை. ஆகவேதான் இந்த ஜனநாயகத்தை தொடர்ந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற தவறிய சட்டப்பேரவை தலைவர் இடத்துல நாங்கள் தொடர்ந்து முறையிட்டோம். அவர் அது வந்து காப்பாற்றுறதுக்கான முயற்சியில ஈடுபடலை. எங்களை எப்படியாவது எதிர்கட்சியை வெளியேற்றணும், ஏன்னா அவங்க வானலாவே புகழணும்ல, இந்திரன் சந்திரன் ஞானசம்பந்தர் என்றெல்லாம் முதலமைச்சரை புகழணும். அவர்களுக்கு நாங்கள் இருந்தோம்னா அவங்களுக்கு தடையா இருக்கும் போல. அதனால எங்களை வெளியேற்றுறது தான் அவங்களுடைய சபாநாயகரும் அங்க இருக்கிறவங்களுடைய அக்கறையா இருக்கிறத தவிர எதிர்கட்சியை வச்சுட்டு பேசணுன்ற தெம்பு திராணி இன்னும் அவங்களுக்கு ஆளுகிற கட்சி கிடைக்கல. ஆகவே இதை கண்டித்து கொறடா அவர்கள் மற்றும் மூத்த முன்னாள் நம்ம அமைச்சர்கள் அனைவருமே வெளிநடப்பு செய்தார்.
அதிமுக வெளிநடப்பு.